Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா vinayagar chaturthi celebration வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட நெய் மணக்க மணக்க சக்கரை பொங்கல் ரெடிங்க. சர்க்கரை நல்ல சாதத்தை குழைவாக வேக வச்சுட்டு அப்புறமா வெல்லம் சேர்த்து தாராளமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை தாளித்து போட்டு வச்சா அப்படி மணக்க மணக்க இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியான திக்கான பால் payasam தாங்க. மூன்றரை கப் பாலை மூணு கப்பாக சுண்டை வச்சு எடுத்து அதில் வந்து நெய்யில் வறுத்த சேமியா ஜவ்வரிசியெல்லாம் சேர்த்துட்டு அப்புறமா சர்க்கரை சேர்த்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து சேர்த்து அப்படியே இறக்க வேண்டியதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பால் payasam. இந்த ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க, தேவைப்பட்டுச்சுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். payasam இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆற ஆற கெட்டியாக வந்துடுங்க payasam. அடுத்ததாக வந்து எருக்கங்காய் கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. வேர்க்கடலையும் எள்ளையும் வறுத்துட்ருக்கேன். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாவு பிசைறதுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். வேர்க்கடலையை வறுத்துட்டு வெ எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும், அந்த மாதிரி வறுத்தா போதுங்க. தீயாமல் வறுக்கணும், அப்போ தான் வந்து அது பூரணம் உள்ளே வைக்கக்குள்ளே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பால் கொழுக்கட்டைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் மாவில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சொல்கிறாங்களா அந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிடணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கும் பாலில் வேகக்குள்ளே. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் கடலைப்பருப்பு மசால் vadai தாங்க பண்ண பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுட்டேங்க. இது நல்லா வந்து எல்லா மாவும் ஈரம் பண்ணணுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணுங்க. இப்போது பால் கொழுக்கட்டைக்கு ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மூணு கப் பால் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து மாவும் கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. அதனால் வந்து அதை உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். சுண்டலுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சுண்டலுக்கு ஊற போட்டு வச்சுட்டேங்க. கொண்டக்கடலையே அதை வேக வச்சையும் எடுத்துட்டேங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட் எட்டு. பால் பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஆடைகள்லாம் ஓர ஓரம் இருக்கிற ஆடைகள்லாம் சுற்றி சுற்றி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க பால் கொழுக்கட்டை. இந்த மூணு கப் பால் ஊற்றிருக்கேன் இல்லைங்களா, அதை ரெண்டு கப்பாக நல்லா கொதிச்சு வரணுங்க. அந்த மாதிரி நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். சுண்ட பால் காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேர்க்கடலை எள்ளுலாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு நான் வெல்லத்தோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டுங்க. நம்ம இந்த மாதிரி மாவு உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். இதையே அப்படியே நம்ம வந்து எருக்கங்காய் கொழுக்கட்டைக்கும் வச்சுக்கலாங்க பூர்ணமாக. நீங்கள் ஒன்றும் தேங்காய் வேணும்னா கூட துருவி போட்டுக்கலாங்க, அது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும்.
பால் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு கப் பால், ஒரு மூணு கப் பால் ரெண்டு கப் அளவுக்கு சுண்டை வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூளும் சர்க்கரை தேவையான அளவுக்கு டேஸ்ட்டை பொறுத்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாங்க. நல்லா கலந்துட்டு இது அப்படியே அந்த கொழுக்கட்டை வந்து வேகணும், அதனால் அப்படியே கொதிக்கட்டும். இது வெந்ததுக்கு அப்புறமா இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தேங்காய் துருவலும் நட்ஸ் துருவலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா பாலை சுண்டு காய வச்சு நம்ம கொழுக்கட்டை சேர்த்து சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் பாலை நல்லா சுண்ட வச்சு. ஆனால் எனக்கு இன்னமும் இப்படி சாப்பிட்றதுக்கு தாங்க பிடிச்சிருக்கு. அதனால் வந்து தேங்காய் துருவல், பாதாம, முந்திரி எல்லாம் துருவி சேர்த்துருக்குங்க. இப்போ சுண்டல் ஒரு பக்கமாக தாளிச்சிட்ருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், துருவன இஞ்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் சேர்த்து இந்த சுண்டலுக்கு செய்யக்குள்ள அந்த வெங்காயத்தோடு சாப்பிட்றக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உப்பு, அப்புறம் வந்து சீரகத்தூள் கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குறது தாங்க. வடைக்கும் பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி எடுத்து அப்புறம் வந்து வடைக்கு வந்து வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையெல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அதெல்லாம் சேர்த்து கலந்து vadai சுட்டு எடுத்துக்கிறது தான். எருக்கங்க கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்ல மாவை வந்து கையை தண்ணியால் நனைச்சிட்டு நல்ல கொ மாவை வந்து நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கு முன்னாடி வந்து நான் பால் கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சனோ அதே போல் தாங்க இதுக்கும் செய்வேன். அதே போல் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியில் நெய்யும் உப்பெல்லாம் போட்டு பிசைஞ்சு எடுத்துருக்குங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி தட்டி உள்ளே பூரணம் வச்சு இந்த ஷேப்பில் பண்ணால் இது தாங்க எருக்கங்காய் கொழுக்கட்டை. இது பூரண கொழுக்கட்டையும் சொல்லலாம். நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது எருக்கங்காய் கொழுக்கட்டைன்னு தாங்க சொல்லுவோம். எங்கள் பாட்டி வந்து இப்படி தாங்க செய்வாங்க. எங்கள் பாட்டி சில டைம் பார்த்திங்கன்னா கடலக்கொட்டை இந்த வெல்லம்லாம் சேர்த்து ட்ரையாகவே மாவு உள்ளே வச்சு அப்படியே வந்து க எருக்கங்காய் கொழுக்கட்டை செய்வாங்கங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை, சுண்டல், பால் payasam. payasam பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக வந்து sweet pongal, பால் கொழுக்கட்டை, vadai வந்து போட்டுட்ருக்குங்க. இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா சரி சாமி கும்பிட்றது தான். எனக்கு ஃபஸ்ட்டாக வந்து கடைக்கு படைச்சி முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் படைச்சிட்ருக்கோங்க. இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாக என்னோடய பொண்ணு தாங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி டெக்கரேஷன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருந்தா. நிறைய விஷயங்கள் வந்து கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தா. அந்த மாவிலையெல்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைக்கு கும்பிட்டதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தாங்க வீட்டில் கும்பிட ஆரம்பித்தோம். இந்த எருக்கம் சாரி எருக்கம் பூ இருக்கு இல்லைங்களா, ஒயிட் கலரு, அதுவும் அருகம்புல், மாவிலை இது எல்லாத்தையும் வாழை இலை இதெல்லாம் வந்து மாமியார் வந்து கொடுத்து விட்டு இருந்தாங்கங்க. இந்த அருகம்புல் எருக்கம்பூவெல்லாம் வந்து அவங்களே கட்டி கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கும் வேலையும் மிச்சங்க. முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா எல்லாமே சாமி க்ளீன் பண்ணி இந்த பூஜை சாமான்லாம் விளக்கி எல்லாம் வச்சுட்டதுனால மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் ரெடியாக இருந்ததுனால சமையல் ஆனதுமே அப்படியே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க.
ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வச்சு சாமி கும்பிட்றது இருந்தால் ஓடி போய் ஃபஸ்ட்டாக அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தாங்க வீட்டிலலாம் சாமி கும்பிடுவோம். சின்ன வயசில் இருக்க கொள்ளலாம். அங்கே கொடுக்குற சுண்டல் கொழுக்கட்டை இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. சாமிக்கு இலை போட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா sweet pongal, பால் கொழுக்கட்டை, பால் payasam, சுண்டல், எருக்கங்காய் கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா மசால் vadai. இதுதாங்க இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிருந்தது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான கொழுக்கட்டையாக ட்ரை பண்ணிவிடுவாங்க. சாமிக்கு வைக்கக்குள்ளெல்லாம் ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு படைச்சிட்ருப்பேங்க. கூடவே வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு நல்லா நிறைவாக முடிஞ்சிருச்சுங்க அன்றைக்கி. அன்னைக்கு நாளே நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சுங்க. நல்லா போச்சுங்க அன்றைக்கி. சாமி கும்பிடக்குள்ளெல்லாம் ரொம்ப ஒரு இதுவும் நல்லா எல்லாமே செஞ்சு மனசுக்கு திருப்தியாக சாமி கும்பிட்ட மாதிரி இருந்துச்சுங்க. உங்களுக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கிற விநாயகர் இருக்கார் இல்லைங்களா, ஒயிட் கலரில், அதாங்க இன்றைக்கி இந்த வருஷம் நான் புதுசாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கோ கடையில் வந்து ஃபோட்டோ வந்து புதுசாக வச்சுருந்தோம். ஸோ அதனால் நல்லா நிறைவாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. என்னவோ புதுசாக விநாயகர் வந்த மாதிரி இருந்துச்சு வீட்டுக்கு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அவ்வளோதாங்க. பிரசாதம் வந்து பக்கத்தில் பக்கத்து கடைக்காரங்களுக்கு அப்புறம் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க பிரசாதத்தை வச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரச சாப்பாட்டோடு முடிச்சாச்சுங்க. இந்த பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிடவே தோணலை. அதனால வந்து நல்லா வந்து அந்த வடையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரச சாப்பாடு சூடாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.